வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாடா பிளே டிடிஹெச் பார்த்தோம்னா நியூ கனெக்ஷன் வாங்குறவங்களுக்கு ஒரு நியூ பேக்கேஜ் வந்து ஹெச்டி பேக்கேஜ் வந்து அதிக சேனல் ஹெச்டி சேனல் வர மாதிரி நியூ பேக்கேஜ் வந்து அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஃபஸ்ட்டு இந்த பேக்கேஜில் என்னென்ன சேனல்ஸ் வருது அப்படிங்கிற நம்ம பார்த்துருவோம். நெக்ஸ்ட் எப்படி புக் பண்ணுறது அதை பற்றி பார்க்கலாம். அடுத்து இந்த பேக் வந்து எக்ஸிஸ்டிங் கஸ்டமருக்கு ஆல்ரெடி டாடா பிளே வச்சிருக்கிறவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது, என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற அடுத்தடுத்த செக்ஷனில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பேக்கினுடைய நேம் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தலைவா ஹெச்டி பேக் அப்படிங்கிற ஒரு நேமில் வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. இதற்கு முன்னாடி கரண்ட்லேயே ஒரு பேக் இருக்குது, தமிழ் தலைவா ஹெச்டிஎஸ் அப்படிங்கிற ஒரு பேக்கு. அதில் ஒம்பது ஹெச்டி தான் வரும். இதில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஹெச்டி சேனல்ஸ் வந்து நம்ம கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல பெட்டரான பேக். டாடா பிளே டிடிஹெச் இருந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஹெச்டி பேக்கை பொறுத்தளவுக்கு இது ஒரு நல்ல அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா ஹெச்டி சேனல்ஸும் வர மாதிரி இது வரைக்கும் டாடா பிளே எதுவுமே லான்ச் பண்ண கிடையாது ஏர்டெல் மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக நியூ பேக்கேஜ் வந்து அறிமுகப்படுத்திக்கிறாங்க, தமிழ் தலைவா ஹெச்டி பேக்கு. இதில் டுவெண்ட்டி டூ ஹெச்டி, அதாவது மொத்தமாக நமக்கு இருபத்தி ரெண்டு ஹெச்டி வருது. அதில் குறிப்பாக தமிழில் ஒரு ஒம்பது ஹெச்டி நம்ம கொடுத்துட்றாங்க. தமிழில் என்னென்ன ஹெச்டி வருது அப்படின்னு பார்த்தோம்னா Sun T V, K T V, Zee Tamil, Sun Music, Vijay Super, Colors Tamil, Jaya T V, Star Sports One Tamil, இந்த மாதிரி ஹெச்டி சேனல்ஸ் வந்துடுது. ஜி த்ரீ ஹெச்டி மட்டும் வராது. ஜி த்ரீ ஹெச்டி வேணும் அப்படின்னா ஒன் மந்த்துக்கு இருபத்தி ரெண்டு ரூபா பே பண்ணி எக்ஸ்ட்ரா தான் ஆட் பண்ணணும். நார்மல் எஸ்டி ஜி த்ரீ வந்துடும், ஹெச்டி வராது. அடுத்து டாடா பிளேயில் இருக்கக்கூடிய எஸ்டி தமிழ் சேனல் எல்லாமே வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு அறுபது சேனல் எஸ்டி சேனல் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு Kalaignar group, Polimer group, Raj group, Mega group, இந்த மாதிரி ப்ளஸ் எஃப்டிஏ நியூஸ் சேனல்ஸ் இது எல்லாமே கவர் ஆயிரும் உங்களுக்கு. டாடா பிளேயில் பார்த்தோம்னா தமிழ் சேனல் எதுவும் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி வராது. ரீசெண்டாக ஆட் பண்ண ராஜ் நகைச்சுவை, தந்தி ஒன், ஜெனம் டிவி, இந்த மாதிரி எஃப்டிஏ சேனல் ப்ளஸ் உங்களுக்கு பே சேனல்ஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. டாடா பிளேயில் தமிழ் சேனல்ஸ் பொறுத்தவரை கம்ப்ளீட்டாக வந்துடும். நெக்ஸ்ட்டு ஸ்போர்ட்ஸில் ஒரு மூணு ஹெச்டி கொடுக்குறாங்க. Star Sports two H D, Hero Sports, Sports eighteen one H D இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அடுத்து Animal Planet, Discovery, National Geography, Nat Geo World இந்த மாதிரி இன்ஃபோடைன்மெண்ட்லேயும் ஒரு நாலு அஞ்சு ஹெச்டி கொடுத்துறாங்க. அடுத்து கிட்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டு ஹெச்டி கொடுக்குறாங்க. Cartoon Network H D, Nick H D இந்த மாதிரி கொடுக்குறாங்க. டோட்டலாக அந்த தமிழ் தலைவா ஹெச்டி பேக்கில் இருபத்தி ரெண்டு ஹெச்டி கவர் ஆகுது. அடுத்து கிட்ஸில் ஒரு பத்து சேனல் கொடுத்துட்றாங்க. Pogo, Cartoon Network, Nickelodeon, Nick Junior, Sonia இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து சேனல் கொடுத்துட்றாங்க. ஸ்போர்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சேனல் வருது உங்களுக்கு. எஸ்டிஓ சேர்த்து எஸ் எட்டு சேனல் வருது. இன்ஃபோடைன்மெண்ட்டில் ஒரு ஆறு சேனல் வருது. டோட்டலாக இந்த பேக்கை பொறுத்தளவுக்கு நம்ம ரீசார்ஜ் அடிஷ்னலாக எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் ஹாலிவுட் சேனல் வேணும் அப்படின்னா மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும். மீதி கிட்ஸு, ஸ்போர்ட்ஸு, தமிழ் இதை பொறுத்தளவுக்கு கம்ப்ளீட்டாக கொடுத்துட்றாங்க. இதனுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒன் மந்த்துக்கு பார்த்தோம்னா முந்நூற்றி பத்தொம்பது ரூபா நம்ம பே பண்ணணும், ஓகேங்களா. நியூ கனெக்ஷனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிக்ஸ் மந்த்துக்கு இதனுடைய எம்ஆர்பி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. இந்த எம்ஆர்பிக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஆறு மாதம் வந்துடும். நெக்ஸ்ட் நீங்கள் கேட்கலாம் ஒன் இயருக்கு இந்த பேக் இருக்கா அப்படின்னு. ஒன் இயருக்கு இருக்குது. அந்த மூவாயிரம் ரூபா பேக் கேஷ் பேக் ஆஃபர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பேக் மட்டும்தான் இருக்குது. அந்த பேக் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒம்பது மாதம் தான் வரும். ஏன்னா ஒன் மந்த்து முந்நூற்றி பத்தொம்போது ரூபா இன்ட்டு ஒம்பது போட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா வரும். ஸோ வந்து ஒன் மந்த்தை பேஸ் பண்ணி தான் அந்த மூவாயிரம் வந்து டெபிட் பண்ணுவாங்க. டெய்லி ஒன் இயர் எடுக்கிறத காட்டிலும் சிக்ஸ் மந்த் நியூ கனெக்ஷன் எடுக்கிறதா உங்களுக்கு பெட்ரு.
இந்த கனெக்ஷன் எப்படி நீங்கள் புக் பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் நியர்பை ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர் இருக்கும், டாடா பிளே சர்வீஸ் சென்டர் இருக்கும், அங்கே நீங்கள் போய் கேட்கலாம், கடைகளையும் கேட்கலாம். ஸோ எங்களுக்கு யாருமே தெரியல, நாங்கள் வந்து ரீலோகேட் ஆகி வந்திருக்கிறோம், டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக் வந்திருக்கிறோம், நாங்கள் ஆன்லைனில் பார்த்து தான் புக் பண்ணணும் அப்படின்னா எங்களுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். எங்களுடைய நம்பர் டிஸ்பிளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டேரெக்டாகவும் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ எங்கள் சைடு நீங்கள் பண்ணும்பொழுது ஒரு சில டைங்களில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும். இந்த எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. இதை காட்டிலும் உங்களுக்கு வந்து கம்மியாக ப்ரைஸுக்கும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஒரு சில டைமில் வந்து ஆஃபர் வரும். நீங்கள் மார்னிங் புக்கிங் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பதினோரு மணிக்குள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா அன்றைக்கு டேட் எண்டுக்குள்ளே முடிச்சிடுவாங்க. நீங்கள் ஈவினிங் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் ஆஃப்டர்நூனுக்குள்ளே முடிப்பாங்க. ஸோ வந்து அதிகபட்சம் அஞ்சு மணி நேரம் இல்லைன்னா உங்களுக்கு ஒன் டேக்குள்ளே இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எங்கள் சைடு நீங்கள் புக் பண்ணி ஆன்லைனில் புக் பண்ணும்பொழுது எங்களுக்கு தான் நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி இதில் வந்து கேஷ் எங்களுக்கு தான் நீங்கள் அனுப்பணும். நீங்கள் எங்களுக்கு கேஷ் அனுப்புறது பார்த்தோம்னா ஃபஸ்ட்டே நாங்கள் அமௌண்ட் கேட்க மாட்டோம். நாங்கள் புக் பண்ணி டாடா பிளே ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர்லேருந்து ஒரு பெர்சன் வந்து உங்கள் வீட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் எங்களுக்கு ஆன்லைனில் அமௌண்ட் அனுப்புனா போதும். ஃபஸ்ட்டே நாங்கள் கேட்க மாட்டோம். ஸோ அதனால் நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும் கூகுள் பே, ஃபோன்பேயில். அப்படி எங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் இல்லை அப்படின்னாலும் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற கடையில் கொடுத்து கூட நீங்கள் எங்களுக்கு பண்ணலாம். நீங்கள் எங்களுக்கு புக்கிங் கொடுத்ததுலேருந்தே நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்ததுக்கப்புறம் ஒரு டாடா பிளே எம்ப்ளாயி உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் எங்களுக்கு அனுப்புனா போதும். இந்த நியூ கனெக்ஷனில் உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு H D box, full H D box, one year warranty, remote adapter, H D M I pin வந்துடும். இதுக்கெல்லாம் வாரண்டி கிடையாது, பாக்ஸுக்கு மட்டும்தான் ஒன் இயர் மேனுஃபேக்சரிங் வாரண்டி கொடுப்பாங்க. அடுத்து அவுட்டோர் யூனிட் பார்த்தோம்னா ஒரு டிஷ் ஆண்டனா, ஒரு எல்என்பி, ரெண்டு கனெக்டரு, பத்து மீட்ரு ஒயரு. ஒரு மீட்ரு பார்த்தோம்னா மூணே கால் அடி வரும், முப்பத்தி மூணு மீட்ரு வரும் உங்களுக்கு பத்து மீட்ரு. பத்து மீட்டருக்கு மேலே போகக்கூடிய ஒவ்வொரு மீட்டருமே அடிஷ்னலாக சார்ஜ் பண்ணுவாங்க. பன்னெண்டு ரூபா இல்லைன்னா பதினஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. பத்து மீட்ரு மட்டும்தான் ஒரு டிடிஹெச் கனெக்ஷன் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இது மட்டும்தான் உங்களுக்கு வந்து வரும். ஓகே, நீங்கள் கேட்கலாம் இந்த சிக்ஸ் மந்த் ஒன் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து one month, six month, twelve month எவ்வளோ வரும் அப்படின்னு. ஒன் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொம்பது ரூபா வரும். இந்த கரண்ட் பேக்கு தமிழ் தலைவா ஹெச்டி பேக்கு. இந்த பேக் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் கண்டிப்பாக இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக இதே ப்ரைஸ்க்கு ஆப்ரேட் பண்ணுவாங்கன்னா அப்படின்னு கிடையாது. நீங்கள் வேறு பேக்கேஜ் சூஸ் பண்ணிக்கலாம் ஒன் மந்த்துக்கு. இதே பேக் தான் உங்களுக்கு கண்டினியூ ஆகும் அப்படிலாம் இது கிடையாது. தமிழ் தலைவா ஹெச்டிஎஸ் பேக் போட்டிங்கன்னா மந்த்லி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா வரும். இந்த தமிழ் தலைவா ஹெச்டி பேக் ஆறு மாதம் ரீசார்ஜ் பண்ணும்பொழுது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா வரும். ஒன் இயருக்கு எந்த பேக்கும் கிடையாது. ஓகேங்களா? நியூ கனெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள், நாங்களே ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த புக்கிங் சம்மந்தப்பட்டது எதாக இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் கிளாரிஃபை பண்ணி புக் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். அதிகபட்சம் ஃபைவ் ஹவர்ஸ் இல்லைன்னா ஒன் டேக்குள்ளே இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஒன்லி அவங்க டெக்னீஷியன் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு தான் கூகுள் பே, ஃபோன்பே பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் கேட்கலாம், ஆல்ரெடி நான் டாடா பிளே தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், எங்களுக்கு வந்து ஒன் மந்த்துக்கு சிக்ஸ் மந்த்துக்கு எவ்வளோ அப்படின்னா இதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு. ஒன் மந்த்துக்கு ஸ்டார்டிங் முந்நூற்றி பத்தொம்பது ரூபா வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டு ஹெச்டி கவர் ஆயிரும். இதே இது நீங்கள் சிக்ஸ் மந்த் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. இந்த ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ஆனால் டாடா பிளேயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிக்ஸ் மந்த்து ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா நியர்பை டாடா பிளே ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டரில் தான் பண்ணணும், இல்லைன்னா கடைகளில் தான் பண்ணணும். நீங்கள் third party Google Pay, PhonePe, பேடிஎம்ல பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஆக்டிவேட் ஆகாது. ஆக்டிவேட் ஆனாலும் பேலன்ஸாக தான் இருக்கும், உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வராது.
எங்கள்கிட்ட நீங்கள் ரீசார்ஜ் வாங்கிக்கலாம். உங்களுக்கு நியர்பை யாரும் தெரியல அப்படின்னாலும் நீங்கள் டேரெக்டாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு படம் வந்ததுக்கப்புறம் கூகுள் பே, ஃபோன்பேல எங்களுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நீங்கள் ஒரு எக்ஸிஸ்டிங் கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா அந்த பேக் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிற நாங்கள் செக் பண்ணி சொல்லிடுவோம். நீங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா, நியூ கனெக்ஷன் வேணும், எக்ஸிஸ்டிங் கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னாலும் எங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் new connection Tata Play new connection வாங்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.